19ஆம் நூற்றாண்டுல நடந்த மின்சார போர் பத்தி இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். மின்சார போர் அப்படின்னு தாமஸ் ஆல்வா எடிசன் 19ஆம் நூற்றாண்டு காலகட்டத்துல ரொம்ப புகழ்மிக்க ஒரு விஞ்ஞானி. அவர் வந்து டிசி கரண்ட்டை கண்டுபிடிச்சு டிசி பல்பு இந்த மாதிரி டிசியில பயன்படக்கூடிய நிறைய உபகரணங்களை கண்டுபிடிச்சு ரொம்ப ஃபேமஸ் ஆனார். அந்த நேரத்துல நிக்கோலா டெஸ்லா ஏசி கரண்ட்டை கண்டுபிடிக்கிறார். ஸோ ஏசி கரண்ட் வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒரு 50 முறை சைக்கிள்ஸ் மாறி மாறி ஒரு செகண்டுக்கு 50 சைக்கிள்ஸ் மாறி மாறி வர்றதுனால மனிதர்கள் வந்து அதை பிடிக்கும் பொழுது தெரியாதனமா அதை பிடிக்கும் போது தசைகள் சுருங்கி விரியும். இப்ப சுருங்கி விரியும் போது நம்மளுடைய தசைகள் வந்து தானா அந்த கம்பியை இறுக்கி பற்றி கொள்ளுது, இறுக்கி பிடிச்சுக்கிற ஒரு நிலைமை ஏற்படுது. ஸோ அப்படி இருக்கிறத பார்த்து வந்து எடிசன் வந்து ஏசி கரண்ட் வந்து ரொம்ப டேஞ்சரானது அப்படின்னு சொல்லி ப்ரூவ் பண்ணணும் அப்படின்ட்டு நிறைய பேர்ட்ட வந்து விவாதம் பண்றாரு. ஏசி கரண்ட்டுங்கிறது ரொம்ப டேஞ்சரான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் ப்ரூவ் பண்ண முயற்சி பண்றாரு. அப்ப வந்து என்ன பண்றாங்கன்னா பல விலங்குகளுக்கு அந்த ஏசி கரண்ட்டை கொடுத்து வந்து ஏசி கரண்ட் உடம்புல பாஸ் ஆன சில நொடிகள்லேயே அந்த விலங்குகள் வந்து துடி துடிச்சு இறந்து போகிறத வச்சு இவங்க வந்து டிசி கரண்ட் தான் பெஸ்ட், ஏசி கரண்ட் வந்து ரொம்ப டேஞ்சர் அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாருக்குமே வந்து தெரியப்படுத்த முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில டாப்ஸின்னு ஒரு யானை, அந்த யானைக்கு வந்து அந்த நாட்டோட அரசாங்கம் மரண தண்டனை விதிக்குது. ஏன் மரண தண்டனை விதிக்குது அப்படின்னா, அந்த டாப்ஸிங்கிற யானை சின்ன வயசுல இருந்து வளரும் போது அந்த யானையை வளர்த்தவர் யானையோட தும்பிக்கையில சிகரெட்டால சூடு வைக்கிறது, அவங்க அந்த யானையை சுத்தி இருந்தவங்க எல்லாரும் கம்பெடுத்து அடிக்கிறது, கல் எடுத்து யானை மேல எரியறது, இந்த மாதிரி அந்த யானைக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய அத்தனை செயல்களையும் செஞ்சு அந்த யானைக்கு வந்து மனிதர்கள் அப்படின்னாலே இப்படித்தான் இருப்பாங்க போல அப்படின்ற வெறுப்பு மனசுல வந்துருச்சு. சோ ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலைக்கு அப்புறம் அந்த யானையால இந்த விஷயங்களை தாக்கு பிடிக்காத அந்த யானை சுத்தி இருக்கிற மனிதர்கள் எல்லாரையுமே தூக்கி போட்டு மிதிச்சு சாகடிக்க ஆரம்பிச்சது. இதை பார்த்து அந்த நாட்டு அரசாங்கம் என்ன பண்ணுச்சுன்னா அந்த யானைக்கு வந்து மரண தண்டனை விதிக்குது. இதை பயன்படுத்திக்கிட்ட தாமஸ் ஆல்வா எடிசன் என்ன பண்றாரு, ஒரு பெரிய சர்க்கஸ் கூடாரத்துல வந்து ஒரு பெரிய நிகழ்ச்சி மாதிரி அதை கூட்டி இந்த யானை ஏசி கரண்ட் எவ்வளவு டேஞ்சர் நான் ப்ரூவ் பண்றேன் அப்படின்னு சொல்லி அந்த ஏசி கரண்ட்டுக்கு வந்து அந்த யானைக்கு வந்து கால்கள்ல வந்து செப்பு தகடுகள் எல்லாம் கட்டி அதுல வந்து 6600 வோல்டேஜ் ஹை வோல்டேஜ் சப்ளை வந்து அந்த யானையோட உடம்புல பாஸ் பண்ணி அதை வீடியோ எடுக்கிறாங்க. அதை பாஸ் பண்ண சில நிமிடங்கள்லயே அந்த யானை துடி துடிச்சு இறந்து போகுது. இதை பயன்படுத்தி எடிசன் வந்து இவ்வளவு பெரிய யானையே கொல்லக்கூடிய சக்தி வந்து இந்த ஏசி கரண்ட்டுக்கு இருக்கு, அதனால மக்கள் யாரும் இதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி விவாதம் பண்றாரு. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு பிறகு இதோட பல ஆராய்ச்சிகளுக்கு பிறகு அந்த நாட்டு அரசாங்கம் என்ன முடிவு பண்ணுது அப்படின்னா, டிசி கரண்ட்டை ரொம்ப தொலை தூரங்களுக்கு டிரான்ஸ்மிட் பண்ணி கொண்டு போக முடியறது இல்லை, அதுக்கு ஆகிற செலவு மிக அதிகமாகவும் இருந்தது. இன்னொன்னு, DC கரண்ட்டை வச்சு நம்ம ஒவ்வொரு வீடுகளுக்கோ ஒவ்வொரு ஊர்களுக்கோ நம்ம சப்ளை கொடுக்கணும் அப்படின்னா பல இடங்கள்ல சப்ஸ்டேஷன், பவர் ஸ்டேஷன் இந்த மாதிரி போட வேண்டிய அவசியம் இருந்தது. அதே நேரத்துல AC current வந்து ஏதோ ஒரு குறிப்பிட்ட இடத்துல அதை பவரை உற்பத்தி பண்ணி பல தொலை தூரங்களுக்கு டிரான்ஸ்மிஷன் செய்ய முடிஞ்சுது. இதுல AC கரண்ட்ல வந்து லாசஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் ரொம்ப குறைவா இருந்தது. இந்த AC கரண்ட்டை யூஸ் பண்ணி ஸ்டெப் அப் பண்ணி ஸ்டெப் அப்பும் பண்ணிக்க முடிஞ்சது, ஸ்டெப் டவுனும் பண்ணிக்க முடிஞ்சது. DC கரண்டால இது எல்லாமே செய்ய முடியறது இல்லை. இதனால இந்த நாட்டு அரசாங்கம் வந்து AC current வந்து பெஸ்ட் அப்படின்னு சொல்லி AC current வந்து கண்டிப்பா இதை தடை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற இந்த AC current இந்த மாதிரி பல கருப்பு பக்கங்கள் கொண்ட வரலாற்று பக்கங்களை தாண்டி தான் இன்னைக்கு நம்ம பயன்பாட்டுல பயன்படுத்திட்டு இருக்கோம். அதுக்காக தாமஸ் ஆல்வா கண்டுபிடிச்ச DC current ஒண்ணுத்துக்கும் உபயோகத்துக்கு இல்லைன்னு சொல்லிட முடியாது. இன்னைக்கு நம்ம வீட்டுல பயன்படுத்திக்கிட்டு இருக்க இன்வெர்டர், UPS, car batteries, அது மட்டும் இல்லாம எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் எல்லாமே, சோலார் பேனல்ஸ், இது எல்லாமே DC supply இல்லாம எதுவுமே சாத்தியம் இல்லை. சோ இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துக்கு AC சப்ளை, DC supply ரெண்டுமே முக்கியம்தான். ஆனா அன்னைக்கு இந்த மின்சார போர் அப்படிங்கிறது ஒண்ணு உருவாகி பல உயிர்களை பழி வாங்கியிருக்கு. சோ இந்த ஒரு வரலாற்று சம்பவத்தை உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து கொடுக்கணுன்ற ஒரு நோக்கத்தோட இந்த வீடியோவை நான் மேக் பண்ணிருக்கேன். நான் உங்க மின்சார மனிதன்.